விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராகு கேது பெயர்ச்சி. கேது பகவான் பத்தாம் இடத்துல, இது வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்த கேது பகவான் பத்தாம் இடத்துல வந்து அமரப்போகிறார். பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். பத்தில் ஒரு பாவி இருந்தால் தான் நல்ல வேலையோ தொழிலோ கிடைக்கும். அது மாதிரி இது வரைக்கும் வேலையில் இல்லை தொழிலோ எல்லாத்துக்கும் தடங்கள் இருந்திருக்கும், அதெல்லாம் நீங்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல பொதுவாக கேது இருந்தால் நல்ல யோகம். அடுத்தது ராகு வந்து நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் வந்து உட்கார போகிறார். அதனால் திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம். ஏன்னா ராகு வந்து சுகங்களை கொடுப்பவர். அவர் வந்து சுகத்தை கொடுக்குற நாலாம் இடத்துல இருக்கிறதுனால இது வரைக்கும் வீடு கட்ட தடங்கள் இருந்தால் அது நீங்கும். எல்லாமே ஈஸியாக நடக்கும். விபரீத ராஜயோகம் ஏற்படும். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சினால் விருச்சிக ராசிக்கு நல்ல யோகமே. அடுத்தது உங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். ஏன்னா நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம். சுகங்கிறது எல்லாமே சேர்ந்தது தான். வெறும் கல்வி, வீடு, மனை, தாயார் மட்டும் இல்லை, அவர் அனுபவிக்கிற சுகங்கள் அத்தனையும் வரும். அதனால் நாலாம் இடத்துல ராகுக்கார ராகானது போகக்காரகன் உட்காந்து உங்களுக்கு எல்லா சுகத்தையும் கொடுப்பார். அதனால் நாலாம் இடம் ஒரு சுகஸ்தானமாக இருக்கிறதுனால ராகு அமர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகம். கேது வந்து பத்தாம் இடத்துல அதை விட மிகப்பெரிய யோகம்.